எல்லா சாமிகளும் காவடியோட ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்குது. உங்க காவடி சாமி என்ன பண்ணிட்டு இருக்குது?
மாமா
இது பார், நீ எனக்கு எந்த சமாதானம் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். நான் இன்னைக்கு காவடி எடுக்க மாட்டேன்.
என்ன மாமா அது குழந்தை மாதிரி அடம் புடிச்சுக்கிட்டு? நீ ஊர்ல இருந்து வந்ததுமே உன் கையாலேயே முருகனுக்கு காவடி எடுக்கிறதா வேண்டிக்கிட்டேன். இது ஒரு தப்பா? அப்படி என்ன இது கஷ்டப்படுற அளவுக்கு திருப்பதி மலையா சபரிமலையா? இது பாரு, கண்ணு கெட்டுற தூரத்துல இருக்கு. ரெண்டு எட்டு எடுத்து வச்சா போயிடலாம். இதுக்கு போய் மூணு மூணுத்துக்கிட்டு.
இத பார், நான் மலை ஏறதுக்காக சங்கடப்படல. இப்படி வா, அங்க பாரு, எல்லா காவடியும் பாரு, என் காவடியும் பாரு. இருக்கிறதுலயே பெரிய சைஸ் என் காவடி தான். அந்த வெயிட் பத்தாதுன்னு அது என்ன ரெண்டு பக்கம் ரெண்டு குடம்.
அது பாலு மாமா, சாமிக்கு.
ஆமா, முருகர் பால் பத்தலன்னு உங்கள்கிட்ட அழுதாராக்கும். அது கூட பரவாயில்ல. அது என்ன ரெண்டு பக்கம் இவ்வளவு பெரிய மூட்டை?
ஒண்ணு வந்து நவதானியம், இன்னொன்னு வந்து பழம், தேனு, சர்க்கரை.
ம், எதுக்கு?
பஞ்சாமிரதம் பிசையறதுக்கு.
மூணு பேருமா சேர்ந்து பிசைஞ்சு சாயங்காலம் வரைக்கும் இங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க, நான் வரேன்.
மாமா என்ன மாமா?
என்னப்பா நீ மிலிட்டரியில இருக்கிறவன் இத போய் பெருசா நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் சாதாரணம்.
இத பாருப்பா, யானையோட பலம் தரையில, முதலையோட பலம் தண்ணியில, என்னோட பலம் பல விஷயங்கள் இருக்குது. இந்த காவடி தூக்குறதுல எல்லாம் அதை நீ காட்ட சொல்லாத.
அண்ணா, அந்த காவடியில வெயிட்டே இல்லன்னா பஞ்சு போல இருக்கு.
கோவில் சன்னிதானத்துக்கு வந்து பச்சை போய் பேசாத. அப்பவே அந்த காவடி தூக்கிட்டு வரும்போதே கவனிச்சேன், ஆளுக்கு ஒரு காலா பிடிச்சி கட்டில் தூக்கிட்டு வர மாதிரி அஞ்சாறு பேர் தூக்கிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு வெயிட்.
சரி மாமா, நீ இவ்வளவு சங்கடப்பட்டு பிரார்த்தனை பண்ணா அந்த சாமி ஏத்துக்காது. உனக்கு பதிலா எவ்வளவு பாரமானாலும் நானே தூக்கிடுறேன்.
நிஜமா நீ அந்த காவடி தூக்கிடுவேன்?
தூக்கிடுவேன்.
நீ மட்டும் அந்த காவடி தூக்குன இப்படி கூணு விழுந்துரும். அப்புறம் உன்னை நிமித்துறதுக்கு நான் தான் படாத பாடு பண்ணணும். பரவாயில்ல, வாழ்க்கையில எவ்வளவோ உனக்காக நான் படணும்னு இருக்கு. இந்த காவடி நானே தூக்கிறேன்.
மாமா, என் தங்க மாமா.
ஓ, கோயில் கோயில் கோயில்.
பரவாயில்ல, பக்தியில தான். வா மாமா. அடிங்க அடிங்க. மாமா, என்ன மாமா உங்களுக்கு இன்னும் அருள் வரல?
அருளா? அது என்னது?
அங்க பாருங்க மாமா, எல்லாரும் அருள் வந்து ஆடிட்டு இருக்காங்க. நீங்களும் ஆடுங்க.
எனக்கு அருளும் வராது, ஆட்டமும் வராது, வெயிட்ல நடுக்கம் தான் வரும்.
ஐயோ, அருள் வந்து ஆடலைன்னா தப்புப்பா.
நீ சும்மா இருப்பா, நான் இப்படியே பொடி நடைய ஏறிடுறேன்.
ஐயோ மாமா, அண்ணா அருள் வரலன்னா சாமி குத்தம் ஆயிடும்.
பவுனு, உன் சாமிக்கே இன்னும் அருள் வரல.
ஏதாவது வேண்டுதல குத்தம் வந்திருக்குமோ?
பன்னீர் குடம் தேன் குடம் விட்டு போச்சா? இல்ல நீயே காசை மிச்சப்படுத்திட்டியா?
மாமா, மானம் போகுது மாமா. அரகர அரகர அரகரான்னு சொல்லு மாமா, அருள் தானா வந்துரும்.
ஒரு கரகராவும் வராது. இனி ஏதாவது பேசுனீங்க நான் காவடி இறக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
இந்த சாமி சரி வராது. இதை எதிர்பார்த்தோம் நமக்கே ஏதாவது குத்தம் ஏற்பட்டுரும். வாங்க நாம போயிட்டு இருக்கலாம். அரோகரா அரோகரா.
ஐயோ மாமா, அவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. உனக்கு அருள் வருமா வராதா?
வராது. தொண்ணூறு தடவை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், வராது ஒண்ணு எப்படி வரும்னு வேண்டாம். வெயிட் தாங்காம நான் அவஸ்தையில இருக்கிறேன். இதுல உங்களுக்கு ஆட்டம் மாட்டம் கேக்குதோ?
ஆ, வந்துருச்சு வந்துருச்சு. முருகா, அரகரா அடடா மாமா, எவ்வளவு நல்ல தரிசனம் பாத்தி.
ஆ
மாமா, என்ன மாமா டயர் பஞ்சர் ஆயிடுச்சா?
பஞ்சரா? பஸ்டே ஆயிருச்சுடா.
ஏண்டா பவுனக்கா, மாமா இன்னொரு வேண்டுதல பண்ணுன்னு சொன்னாங்களா? என்னடா இங்க குத்தி இங்க நீட்ட வருமே, அந்த வேலை மாமா குத்துறதா பவுனக்கா வேண்டிக்கிட்டாங்களா?
இன்னொரு வேண்டுதலா? ஐயோ
அப்படிதானே? அது இல்லடா, நாக்கு நல்லா வெளிய இழுத்து நடுவுல குத்தி மேல வருமே ஒரு வேலு, அந்த வேலை குத்துறதா வேண்டிக்கிட்டாங்களா?
ஐயோ, மாட்டேன் மாட்டேன், நீ எது குத்துறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
மாமா
தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
இல்ல மாமா, இனி எதுவும் குத்த வேண்டியது இல்ல.
இல்ல, நீ ஏதோ இப்படி வேல் குத்துறதாவும் இப்படி வேல் குத்துறதா இவங்க எல்லாம் சொன்னாங்களே.
அவங்க சும்மா விளையாட்டு பண்றாங்க மாமா.
ஏண்டா? ஐயோ ஐயோ,
ஏ மாமா, ரொம்ப வலிக்குதா?
வலிக்கிறது எப்படின்னு உனக்கு வாயில சொன்னா புரியாது. வீட்டுக்கு போனதும் தையல் ஊசி எடுத்து நல்லா ரெண்டு பக்கம் குத்துற, அப்பதான் புரியும்.
சரி, வீட்டுக்கு போனதும் ஒத்தடம் கொடுக்குறேன், இந்தா பிரசாதம் சாப்பிடு.
எனக்கு எந்த பிரசாதமும் வேண்டாம்
என்ன மாமா இது, நீ சாமி தரிசனம் பண்ண கூட வரல, பிரசாதம் சாப்பிடலன்னா எப்படி? இந்தா சாப்பிடு மாமா.
வேண்டாம்.